உங்கள் அப்பா சொல்கிறாரு பிஹெச்டி முடிச்சுட்டு என் பையன் பச்சை இங்கில் கையெழுத்து போடணும்னு சொல்கிறாரு இல்லை, ஏன் அவர் ஆசையை நிறைவேற்றிட்டு அப்புறமா நீ அந்த கேமராமேன் ஆகு?
அவங்க ஆசையை நிறைவேற்றி, இவங்க ஆசையை நிறைவேற்றி, அவங்க ஆசையை நிறைவேற்றணும். எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, அதை யார் புரிஞ்சுக்கிறது?
என்ன ஆசைப்பா உங்கள் ஆசை?
இப்போ அவர் இவ்வளோ நேரம் பேசினார்ல, பைக் வாங்கினதை அவர் குறை சொல்லி சரின்னு பேசினார். ஆனால் பைக் வாங்குறது நான் கேமரா ஒன்று வாங்கியிருக்கான் பாருங்க, அதுதான் அவன் கனவு.
அந்த கேமரா அப்புறமா அங்கே தான் அவங்க அப்பா படிக்க வச்சு கஷ்டப்பட்டு ஆளாக்குனாங்களே.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எனக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை யார் பார்ப்பீங்கன்னு கேட்குறேன். அவங்க அசிங்கமாக இருக்குன்றாங்கல்ல, அதே அசிங்கம் எங்களுக்குன்னு தான் இருக்குது.
மா இந்த
கண்டிப்பாக அசிங்கமாக தான் இருக்கும்.
மதிக்கலை, யாருமே எங்களை மதிக்க மாட்டாங்கன்னு எங்களுக்குன்னு தான் இருக்குது.
உங்களுக்கு ஒரு டிகிரி ஓடுறா இருந்துட்டு இந்த வேலையை
இல்ல.
அதுலேருந்து வெளில போகிறதுக்கு தானே வழி பார்த்துன்னு இருக்கோம்.
பார்க்குறீங்கல்ல.
அதை ஏன் பார்க்குறீங்க, அதை ஏன் பார்க்குறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. வழி தான் தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே யாருமே பரம்பரை பணக்காரன் இல்லைல்ல. பரம்பரை பணக்காரன் நான் ஏன் அந்த வேலை செய்கிறேன்?
எல்லாருமே என்ன சொல்கிறீங்கன்னா, இதுக்கு இந்த வேலைக்கு நான் வந்திருந்தேன், என்னை சேர்த்து வைக்க வேண்டியதானே, என்னை நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா நான் இந்த வேலைக்கு போயிருக்க மாட்டேன் அப்படின்றீங்க. சேர்த்து வைக்காது, அது எங்களால் வைக்கவும் முடியாது. இப்போ நானும் பசங்க வச்சுருக்கேன், அவங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்துட்டா போதும், அவங்க மேலே வளர்ந்துப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸும் அதான் நினைப்பாங்க. அதுதான் உங்களுக்கும் பண்ணியிருக்காங்க. பட் நீங்கள் அதை யூஸ் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு டவுட் என்னென்னா சார், இவங்க வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் நம்மளுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்து நான் இது என்னோடய வேல்யூ இது அப்படின்னு அவங்க காட்டலை. ஈஸியாக ஒரு ஃபோனுக்குள்ளே வந்து நம்மளோட சும்மா டீட்டெயில்ஸை மட்டும் போட்டுட்டு லாகின் பண்ணிவிட்டு நமக்கு வீடு தேடி ஒரு வேலை வருதா ஈஸியாக பண்ணிடுறாங்க. இப்போ காலேஜ் படிக்கிறோம், நம்ம எல்லாரும் வந்து என்ன பண்ணுவோம், ஒரே டிகிரி ஒரே ஒரு சமமாக இருப்போம். ஸ்கூல் படித்தோம், எல்லாருமே ஈக்குவலாக இருப்போம். பட் வேலைக்கு போகிறோம், இந்த இடத்துல பாருங்களேன், நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்பவே ஒரு குப்பை மாதிரி பார்க்குறாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா சார், நம்மளை வந்து ஒரு படித்தவங்க அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. வீட்டு போய் நிற்கிறோம், அசிங்கப்படுத்துகிறாங்க. அது உங்களுக்கெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் பேசுகிறதே எனக்கு கோவத்தை ஏற்படுத்து இந்த மாதிரி பேசுகிறது.
வரட்டும், அப்பயாவது நீங்கள் அதை விடுறீங்களான்னு பார்ப்போம்.
அதான் நான் சொல்கிறேன், வந்தால் நான் கஸ்டமராக இருந்தாலுமே நான் திட்டுவேன், அவங்களே ஆப்போசிட்டாக தான் பேசுவேன்.
எப்படி திட்டுவீங்க? ஏன்னா நீங்கள் என் வீடு தேடி வந்திருக்கீங்க.
அசிங்கமாக பேசுகிறீங்க, அசிங்கமாக நினைக்கிறீங்க, இதையே திரும்பி திரும்பி மண்டைக்குள்ளே ஏற்றினே இருக்கீங்க.
ம், சரி.
புரியுதுங்களா? நாளைக்கு பார்க்குறவன் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க எங்களை? ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னா அது ஒரு சர்வீஸாக பாருங்கள். அதில் வந்து வேலையில் மேலே கீழே அசிங்கம் அவமானம்லாம் பேசாதீங்க.